Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு அறிவியல் இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல் பாடத்தில் முக்கியமான 2 மதிப்பெண், 4 மதிப்பெண், 7 மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளோட பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 75. இதில் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creative question சேர்ந்து தான் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு 10 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தமாக 20 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். ஒரு ஒரு கேள்வியும் நல்லா படித்து பாருங்கள். அடுத்து பதில்கள் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டே வாங்க.
நல்லா ஏசியா
மூணாவது கொஸ்டின் பாருங்கள், லைசின் அமிலம். நீங்களும் பதில்கள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க. ஆறாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா வேறுபடுத்துக தான். உட்கலப்பு வெளிக்கலப்புக்கு உள்ள வேறுபடுத்துக கேட்டிருக்காங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின் தான். புக்குக்குள்ளேருந்து நம்ம அதுக்கான கேள்வியும் கொடுத்து பதில்களோடு போட்டுட்டு வரோம். இந்த வீடியோஸ் பார்த்துட்டு போனீங்கன்னா எக்ஸாமில் கேட்டாங்க அப்படின்னா நீங்களும் எழுதலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 4 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 5 கொஸ்டின் எழுதணும். பண்புகள் கேட்டாங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க. வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் கொடுப்பாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிச்சி எழுதணும். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா தீர்வுகளுடன் கூடிய கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். அடுத்த வேறுபடுத்துக பாருங்கள், உட்செல் ஜீன் சிகிச்சை, இனசெல் ஜீன் சிகிச்சை தான். ஆள் என்ன கேட்டிருக்காங்கன்னா மாறுபாடு அடையாத செல்கள், மாறுபட்ட செல்கள். இதுக்கான வேறுபடுத்துக்க ஒரு 3 பாயிண்ட் எழுதுங்க. அப்படியே பார்த்துட்டே வாங்க. 7 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். 5 கொஸ்டின் தான் எழுதணும். நம்ம 6லேருந்து 12ஆம் வகுப்பு வர எல்லா பாடத்துக்கும் பாட வாரியாக வீடியோ போட்டுட்டு வரோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் பாருங்கள், நம்மளோட சேனலில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன பாடத்துலேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். டயக்ராம்லாம் நல்லா வரைஞ்சி அதுக்கான பாகத்தை கரெக்டாக குறிங்க.
நம்ம முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் நம்ம பதில்களோடு போட்டுட்டு இருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் சும்மா இருக்கும்போது எழுதி பாருங்கள், நீங்களாக பறித்த மாதிரி. பதில்களில் தேர்வு முறை, அந்த சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி சாப்டர் வைஸ் அப்லோட் பண்ணிட்டோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா ரெஃபர் பண்ணுங்கள். இப்போ நம்ம தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். 20வது கொஸ்டினாக டிஎன்ஏ விரல் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் போயிட்டு இருக்க பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நீங்கள் இதை ஸ்டடி மெட்டீரியலாக வாங்கி படிச்சுக்கலாம். உங்களோட கிராம ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் பகிர்ந்து விடுங்க. அவங்களும் இந்த கொஸ்டின்லாம் பார்க்கட்டும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.